மேன்மை தரும் மேகநாதா. பக்தவடிகளே, மெய்யன்பர்களே, நம்முடைய வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் மேலக்கோட்டையூர் என்கிற அழ அழகிய கிராமத்தில் பல ஆண்டுகளாக எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மேகாம்பிகை சமேத மேகநாதேஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு வருடமும் வெகு விமர்சையாக மிகவும் சீரும் சிறப்புமான முறையில் மகா சிவராத்திரி பெருவிழாவானது நடைபெறுகிறது. இறைவனுடைய திருவருளோடும் ஊர் முக்கியஸ்தர்கள், ஆலய நிர்வாகிகள், சிவத்தொண்டர்கள், பெண்கள், தாய்மார்கள் அனைவரின் ஒத்துழைப்போடு இந்த மகா சிவராத்திரி பெருவிழாவானது சிறப்பான முறையில் நடைபெறுகிறது. இந்த மகா சிவராத்திரியில் மிகவும் விசேஷமான ஒரு பூஜை நிகழ்வு என்னவென்றால், ஒவ்வொரு வருடமும் சிவராத்திரி அன்று இரவு தெப்பத் திருவிழாவானது நடைபெறும். இறைவன் தெப்பத்தில் எழுந்தருளி ஆலய குளத்தில் வலம் வருவார். ஒவ்வொரு நான்கு கால பூஜைகள், அதில் ஒவ்வொரு காலத்திலும் யாக வேள்விகள் மிக பிரம்மாண்டமான முறையில் யாக வேள்வி, சிறப்பான அபிஷேகம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் அனைத்தும் நடைபெறும். பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நம்முடைய ஆலயத்திற்கு வந்து இறைவனை வேண்டி அவர்களுடைய வேண்டுதல் நிறைவேறி செல்வதை நாம் கண்கூடாக பா பார்க்கலாம். ஒவ்வொரு பிரதோஷமும் நூற்றி எட்டு சங்காபிஷேகம் நடைபெறுவது நமது ஆலயத்தின் மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷம். நம்முடைய ஆலயத்தில் இந்த மகா சிவராத்திரி வைபவத்திற்கு பல ஊர்கள், பல மாநிலங்களின் மாநிலங்களில் இருந்து கூட பக்தர்கள் வருவது நாம் காண முடியும். ஆகையால் நம்முடைய இந்த மகா சிவராத்திரி வைபவத்தை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் காவல்துறையினர், ஊடக நண்பர்கள், சிவத்தொண்டர்கள், நிர்வாகிகள், ஒளி ஒளி அமைப்புகள் போன்ற அனைவருக்கும் நன்றியினை இந்த காணொலி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் நமச்சிவாய.